ஒரு கிராமத்தில் முனி நடமாட்டம் இருந்துச்சு. ராத்திரி ஆச்சுன்னா அந்த முனி சாப்பாடு சாப்பிட்றதுக்காக வரும். அப்போ அந்த ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாம் தினந்தோறும் ஒரு ஒரு வீடாக சாப்பாடு வைப்பாங்க. அப்படி என்னைக்காவது யாராவது வைக்க மறந்துட்டாங்கன்னா அவங்கள அந்த முனி சாப்பிட்ரும். சாப்பாடு வச்சவங்க அவங்க வீட்டுக்கு முன்னாடி நான் வச்சுட்டேன்னு எழுதிடுவாங்க. அதை படிச்சுட்டு அந்த முனி அடுத்த வீட்டுக்கு போகும். ஊருக்கு வெளியில் ஒரு மரத்தடி இருக்கும். அந்த மரத்தடியில தான் ஊர் மக்கள் சாப்பாடை வைப்பாங்க. அங்கே உக்காந்து தான் சாப்பிடும்.
ஆம் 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 ஆம், என்ன ருசியா இருக்கு, என்ன ருசி. சிக்கன் சூப்பரா இருக்குது. எவன் வீட்டில் செஞ்சதுன்னு தெரியல, அது சூப்பரா இருக்குது, சூப்பரா இருக்குது.
கலாவும் மோகனும் அந்த ஊருக்கு புதுசாக வந்தாங்க. அவங்களுக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது. அவங்களுக்கு குழந்தை இல்லை. அவங்க வளர்க்குறது ஒரு செல்ல நாய்க்குட்டி தான் அவங்க குழந்தையா இருந்துச்சு.
இந்தாப்பா மோகன், நீ ஊருக்கு புதுசுன்னு தெரியும். ஊர்ல தண்ணி எல்லாம் உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. வாரத்துக்கு 2 நாள் நல்ல தண்ணி வரும். உன் வீட்லயே வந்து உப்பு தண்ணி எல்லாம் இருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த ஊர்ல ஒரு முக்கியமான ஒரு முறைமை நாங்க ஃபாலோ பண்றோம். அது என்னன்னா, இந்த ஊர்ல ஒரு முனி நடமாட்டம் இருக்கு. அதுக்கு நாங்க டெய்லி வந்து ஒரு ஒரு வீடா வந்து நாங்க சாப்பாடு வைப்போம். சாப்பாடுனா சும்மா சாதாரணது கிடையாது. அதுக்கு வந்து நான்வெஜ் தான் வைக்கணும். சிக்கன், மட்டன் என்னவோ. அதனால நீயும் வச்சிரு.
அட நான் எதுக்குயா வைக்கணும்? நான் பாட்டு சம்பாரிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
இல்லப்பா, சொல்றதை கேளு.
முனிங்கிறீங்க கிணிங்கிறீங்க, நீங்க வேற, அதெல்லாம் ஒண்ணும் வைக்க முடியாது.
அது ரொம்ப மோசமானது. அது கொன்றோம். சாப்பாடு வைக்கிறனா அது நம்மள கொன்றோம். ஏற்கனவே பல கொலைகள் இங்க நடந்திருக்கு.
அட போங்க சார், உங்களுக்கு வேற வேலை கிடையாது. கலா கேட்டியா, இந்த ஊர்ல ஏதோ முனி நடக்குதான். அதுக்கு டெய்லி சிக்கன்லாம் வைக்கணுமா, மட்டன்லாம் வைக்கணுமா. வீட்டுக்கு ஒரு ஒரு வாரம் ரிசைவ் பண்ணிக்கிறாங்க போல. அவங்க கொண்டு போய் இந்த ஊருக்கு வெளில இருக்கிற மரத்தடியில வைக்கணுமா. வச்சுட்டு நான் இன்னைக்கு சாப்பிட்டா வச்சுட்டேன், நாளைக்கு சாப்பாடு வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி போர்டு போடணுமா. அதை வந்து வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்கள விட்டுருமா.
மோகன் ஏற்கனவே சரியான கஞ்சப்பையன். அவன் சாப்பாடு கொடுக்கறதுக்கெல்லாம் ரொம்ப யோசிச்சான். ஆனால் அதுவே அவனுக்கு கடைசி ஏமனா அமைஞ்சிச்சு.
டேய், பசிக்குதுடா. இன்னைக்கு யாரா எனக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டிய நாளு? மரியாதையா கொடுத்துருங்க, இல்லைன்னா நான் ஒருத்தவனை விட மாட்டேன். நானு இன்னைக்கு யாரா கொடுக்கணும்? இன்னைக்கு எவன் வீட்டுல எழுதி ஒட்டாம இருக்கியோ அவன் தான் இன்னைக்கு சொல்ல தொலைஞ்சான் என்கிட்ட. டேய், உள்ள யாரு இருக்கா?
மோகன் வீட்டில் தான் எழுதாமல் இருந்துச்சு.
கதவை தர, கதவை திறங்கடா.
அது கரெக்டாக அந்த வீட்டை கண்டுபிடிச்சிருச்சு.
சாப்பாடு சாப்பிட்றீங்களா? எங்க இன்னைக்கு எனக்குரிய பங்கு மரியாதையா கொடுத்துருங்க.
ஏய் மரியாதையை வெளியே போ, எதுக்கு நீ உள்ள வந்த?
நான் எதுக்கு உள்ள வந்தேனா? உங்க ரெண்டு பேர்த்தையும் இன்னைக்கு நான் சாப்பிட போறேன்.
இன்னைக்கு நீங்க தானடா எனக்கு கொடுக்கணும். எங்கடா சிக்கன், எங்கடா சிக்கன் ஃப்ரை எங்க?
உனக்கு எதுக்கு நாங்கள் கொடுக்கணும்? எங்களுக்கு என்ன இது என்ன பொழப்பா? எங்கள் பொழப்பா பார்க்கறதுக்கு எங்களால் முடியலை. உனக்கு எதுக்கு நாங்கள் சாப்பாடு கொடுக்கணும்? நீ உனக்கு வேணும்னா போய் உழைச்சி சம்பாரிச்சு சாப்பிடு.
நீ எதுக்கும் பயப்பட மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் நான் உன்னை விட மாட்டேன். இன்னைக்கு நான் உன்னை விட மாட்டேன்.
கலாவுடைய நாய் அதை பார்த்து குலைச்சிச்சு. அதுதான் சாக்குன்னு கலாவும் மோகனும் வீட்டை விட்டு வெளியில வந்துட்டாங்க.
ஐயோ என் நாய், என் நாய், என்னங்க நாயிங்க? அடியே வாடி, நம்ம உயிரை இங்கே இதில் கிடக்கு நாயா. வா வா, ஃபர்ஸ்ட் வரல ஓடிப்போவோம். வா வா வா.
மனசு கேட்காத கலா திரும்ப உள்ள வந்தா.
விடு விடு, என் நாயை விட்டுரு, தயவு செஞ்சு விட்டுரு விட்டுரு.
அப்ப நீ வா, நீதான் எவ்வளவு அழகான கட்டழகியா இருக்க. வா வா, நான் உன்னை தூக்கிட்டு போறேன். வா வா.
அந்த முனி கலாவை தூக்கிட்டு போச்சு. அவள் தான் அன்னைக்கு சாப்பாடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.